ரொம்ப மிகுந்த மன அழுத்தம், ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸை என்ன பண்ணலாம்? டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சிக்கல் அதிகமாகிடும். ஒரு 2 நிமிஷம் திங்க் பண்ணி அந்த சண்டைக்கு அது தேவையான்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கைக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. பெரும்பாலான நெருக்கடிகள் அப்படியா கூட இருக்கும், மிகப்பெரிய நெருக்கடிகள் அல்ல. அந்த செகண்டில் வர்ற கோபம் கடுமையாக. வணக்கம். ரொம்ப மிகுந்த மன அழுத்தம், ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸை என்ன பண்ணலாம்? ஒரு 8 வகையில் அதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஆரம்பத்திலே நம்ம இனம் கொண்டு கொள்ளலாம். நம்ம உடம்போட ரியாக்ஷன், மார் படபடக்கிறது, கோபம் வர்றது, இல்லை பயம் வர்றது, இதை நம்ம கொஞ்சம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போது நம்ம ஒரு ப்ரெஷரில் இருக்கிறோம் அப்படின்றத நாம் உணர்ந்து கொள்வது முதல் ஸ்டெப். உணர்ந்து கொள்ளாமல் அப்படியே ரியாக்ட் பண்ணுறது தான் சிக்கல் அதிகமாகும். ப்ரெஷர் இருக்குது, உருவாகுதுன்றதை நம்ம உணர்ந்து கொள்ளுதல். இரண்டாவது, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. முதல்ல என்ன பண்ணலாம்னு கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு அப்புறம் செயல்படுத்துங்க. இன்ஸ்டிங்க்டா டக்குன்னு ரியாக்ட் பண்றது, ஒரு சின்ன விஷயம் நடந்து போய் அடிச்சிடுறது, இல்ல டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சிக்கல் அதிகமாயிடும். நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணீங்கன்னா சில நேரங்கள்ல அதை செய்யாம இருக்க வாய்ப்புகள் அதிகம். இன்ஸ்டிங்க்டா டக்குன்னு நிறைய பேர் கோவப்படுறதை நம்ம பார்க்குறோம். 2 பேர் டீ கடையில் போய் சண்டை போடுறாங்க, சண்டை ஹீட்டான உடனே போய் வீட்டில் போய் கத்தி எடுத்து வந்து குத்தி கொலை பண்ணுற அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறத பார்க்குறோம். ஒரு 2 நிமிஷம் திங்க் பண்ணி அந்த சண்டைக்கு அது தேவையான்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கைக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. பெரும்பாலான நெருக்கடிகள் அப்படியா கூட இருக்கும், மிகப்பெரிய நெருக்கடிகள் அல்ல. அந்த செகண்டில் வர்ற கோபம் கடுமையாக பின்விளைவுகளை கொண்டு வரக்கூடும். அதனால் முதல்ல திங்க் பண்ணுங்க, அப்புறம் செயல்படுங்க. அது மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை, மன அழுத்தத்தை, பின்விளைவுகளை தவிர்க்கக்கூடும். அடுத்து எந்த அளவு சுச்சுவேஷனாக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும், சில நேரங்களால் சில விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வேறு. இப்போது ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம், சிக்கல் வருது, நாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அது பைலட்டு தான் பண்ணணும். ஆனால் நாம் காமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதாங்க. நாம் பதட்டம் அடைந்து அப்படி எல்லாரையும் பதட்டம் அடைகிறது, இன்னும் கொஞ்சம் அழுது கிழுது galata பண்ணுறதுக்கு பதிலாக நாம் காமாக இருக்கலாம். ஏன்னா அந்த சுச்சுவேஷனை நாம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, காமாக இருக்கலாம். நாம் ரொம்ப பதட்டப்பட வேண்டியதில்லை. அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. சில விஷயங்கள் நாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நாம் என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணலாம். வீடுகளில் வர்ற சண்டைகள், பல விஷயங்கள்ல எல்லாமே நம்ம கண்ட்ரோலில். ஆனால் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்றது நம்ம கண்ட்ரோல். அதை நாம் புத்திசாலித்தனமாக கையாள முடியும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சில நேரம் டிஸ்ட்ராக்ஷன். இப்போ ரொம்ப டிப்ரெஷனில் போகிறாங்க, ஒரு இழப்பு வந்துருச்சு, இறந்து போயிட்டாங்க, ஒரு வேற ஒரு பிரச்சனை, இல்லை வேற ஃபெயில் ஆயிட்டீங்க, ஏதோ ஒன்று, ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்க, மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு பிடித்த ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம், உங்கள் கவனத்தை எதில், உங்களுக்கு பிடித்த ஒரு விளையாட்டை விளையாடலாம், இல்லை பிடித்தமான வேலைகளை செய்யலாம், ஏதாவது டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம் உங்களை. அப்போ இந்த மன அழுத்தம் அதிகமாகிறத தவிர்க்கலாம். ஒரே கவலை தரக்கூடிய எண்ணங்களை திரும்ப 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 எண்ணி வருத்தப்படுறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மன அழுத்தத்தை, மன வலியை குறைக்கும். ஆழமாக மூச்சை இழுத்து விடுறது அது பெரும் அளவுக்கு உங்கள் கவலைகளை குறைக்கும். இது உலகம் முழுவதும் அறிந்த விஷயம்தான். ரொம்ப ஆழமாக மூச்சை இழுத்து நிறுத்தி 1 2 3 4 5 6 சொல்லிட்டு ஸ்லோவாக மூச்சை விடுங்க. இது கவலைகளையும் மன அழுத்தங்களையும் குறைக்கும். இது பல நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை நம்மளால பண்ண முடியும். பல நேரங்களில் ஒரு பாசிட்டிவாக நம்ம இருக்க முடியும். என்ன நமக்கு நடந்தாலும் நம்ம ஒரு பாசிட்டிவாக நடந்து கொள்ள முடியும். நாம் நெகட்டிவாக இன்னும் மோசமாக நடந்து நிலைமையை மோசமாக்காம நடந்து போன விஷயத்திலிருந்து கொஞ்சம் பாசிட்டிவாக நம்ம ஒரு பாசிட்டிவான மனிதன் அங்கே என்ன பண்ணுவாரோ அந்த ரோல் நம்ம பண்ண முடியும். நாம் மனநிலையும் பாசிட்டிவாக வச்சுக்க முடியும். ரைட், நடந்துருச்சு, அடுத்து நம்ம என்ன செய்யணும், இதை பெட்டராக்கிறதுக்கு என்ன செய்யணும். இப்போ நிறைய பேர் கவலை, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு, இன்னும் ஆல்கஹால் அறிந்து ஒரு போதை மருந்துகள் எடுத்துக்கிட்டு நிலைமை இன்னும் மோசமாக்குவாங்க. இந்த போதை மருந்துகள் வந்து அந்த நிலைமையை இம்ப்ரூவ் பண்ணிடுமா என்ன? ஒரு பிரபல நடிகர், இந்தி நடிகர், விவாகரத்தான உடனே நான் கடுமையான போதை பழக்கம், மதுவை நிறைய குடித்தேன், ஒரு வருடம் வெளியவே வரல, இப்போ சமீபத்தில் அறிக்கை கொடுத்திருந்தார். அதற்கு பதிலாக நாம் ஒரு பாசிட்டிவாக நிற்கலாங்க. பாசிட்டிவான ஒரு மனநிலையோட அந்த நிலைமையை கையாளலாம். அடுத்து வந்து ஒரு நிலைமைக்கும் அது ஒரு ஸ்டிமுலஸுக்கும் ரெஸ்பான்ஸுக்கும் இடையில ஒரு சின்ன கேப் இருக்கு. என்ன ரெஸ்பான்ஸ்ன்றது சில நேரம் உங்க கையில் இருக்கு. அந்த ரெஸ்பான்ஸ், அந்த நடிகர் வந்து ஆல்கஹால் குடிச்சு தன்னை மறந்து அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணார். ஆனால் நீங்க ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொண்டு வர முடியும். உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போக முடியும். பாசிட்டிவாக நீங்க இருக்க முடியுன்றதுதான் விஷயம். ஏன்னா நீங்க உங்களை சார்ந்த மற்றவர்களுக்கு ஆறுதல் கூற முடியும் அந்த இழப்புல இருந்து வெளியே வர்றதுக்கு. அடுத்ததாக, ஆனால் கடைசியாக இல்லை, நீங்க இந்த உலகத்தில் தனியாக இல்லை, கவுன்சிலர்ஸ், தெரபிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. உங்க குடும்பத்தில் மனம் விட்டு பேசலாம். இல்லை பெட்டர் கவுன்சிலர், தெரபிஸ்ட் எல்லாம் போனீங்கன்னா விஞ்ஞானபூர்வமாக இதை சரி செய்வது எப்படி அப்படின்ற முறைகளை அவங்க கற்றுத்தருவாங்க, சரி செய்வார்கள். தேவைன்னா மருந்துகள் கொடுப்பாங்க. ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கோம்னா மருந்துகள் கொடுக்கலாம். ரொம்ப பதட்டத்தில் இருந்தால் மருந்துகள், அதை தணிக்க மருந்துகள் இருக்குது. தூக்கமின்மையோட கஷ்டப்பட்டு இருந்தோம்னா அதற்கான மருந்துகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு தெரபிஸ்ட் அண்ட் கவுன்சிலர்ஸ் ஹெல்ப் பண்ண முடியும். வணக்கம்.